Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். W T C twenty twenty five ஃபைனல்ஸோட டே டூ கம்ப்ளீட் ஆயிருக்கு. டே ஒன் ஆல்ரெடி பேசியிருந்தோம். டே டூ பத்தி நம்மள்ட்ட டீட்டெயிலாக பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் கல்யாண் ராமன் சார் இருக்கார் நம்ம கூட. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
டே ஒன்ல ஃபார்ட்டி த்ரீ ஃபார் ஃபோர்னு இருந்தாங்க. அங்கேருந்து டே டூ ஸ்டார்ட் பண்ணாங்க. One thirty nine for all out அப்படிங்கிற ஒரு நிலைமையில சவுத் ஆப்பிரிக்கன் பேட்டர்ஸ் விளையாடினாங்க. ஸோ நீங்க அந்த பேட்டிங்ல கொஞ்சம் இன்டென்ட் காமிக்கணும், டே டூல கொஞ்சம் அடிச்சும் விளையாடணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது எந்த அளவுக்கு பர்ஃபெக்டா பண்ணாங்க?
மார்னிங் நல்லா ஸ்டார்ட் பண்ணாங்க. South Africa started very well. First half an hour it looked as if they plan their batting very well and ஈஸியா இரநூறுக்காவது அடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிற மாதிரி ஆடினாங்க. சடனா அந்த லஞ்சுக்கு ஒரு ஃபியூ மினிட்ஸ் ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி அந்த கிரிட்டிக்கல் விக்கெட்டு, இந்த Bavuma விக்கெட்டை வந்து ஒரு கேப்டன், நம்ம அப்புறம் பேசுவோம் கமின்ஸோடைய கான்ட்ரிபியூஷன், கமின்ஸோடைய பர்ஃபார்மன்ஸ் பத்தி அப்புறம் பேசுவோம். அந்த ஒரு விக்கெட்டுக்கு அப்புறம் ரெண்டாவது நாள் ஆரம்பிச்ச ஸ்டார்ட்ல பண்ண பிளான் எல்லாமே அப்செட் ஆயிடுச்சு அவங்களுக்கு. Bavuma போனதுக்கு அப்புறம் அப்படியே they went into the shell. நேத்து நேத்து நம்ம ஈவினிங் சொன்னோம் இல்லையா, அதே மாதிரியே திருப்பி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. கேப்டன் போனது, அந்த விக்கெட்டை லூஸ் பண்ணது வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு ஷாக்கு கொடுத்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதுல வந்து கொஞ்சம் கோட்டை விட்டுட்டாங்க. ஸோ ரொம்ப கேம் ரொம்ப ஸ்லோ டவுன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பவுலர்ஸ் டாமினேட்டட். அப்புறம் லஞ்சுக்கு அப்புறம் it's a big history. இன்னைக்கு விழுந்த எல்லா விக்கெட்டுமே Cummins தான் எடுத்திருக்காரு, ஒரு ரன் அவுட்டை தவிர. அது ஒரு பெரிய பெரிய record. Six wickets haul, three hundred wicket in test cricket and yet another captain's performance. பிஜிடிலையும் அவர் தான் கிரிட்டிக்கல் மேட்சஸ்ல வந்து விக்கெட் எடுத்து கொடுத்து Australia வுக்கு வின் பண்ண கொடுத்தது அவர் தான். ஸோ அவருடைய ஆஸ் அ கேப்டன் அவருடைய is leading from the front. அவர் வந்து நிறைய மேட்ச் அது மாதிரி ஆடி ஜெயிச்சு கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கும் அவர் ஆல்மோஸ்ட் Australia வின் பண்ற சுச்சுவேஷன் கொண்டு வந்துட்டார் தான் சொல்லணும் நம்ம.
இந்த கேசவ் மகராஜ் அந்த ரன் அவுட் தேவையா? அந்த இடத்துல அந்த ரெண்டு ரன் தேவையா?
தேவையே இல்லை. ஃபர்ஸ்ட் அவரை பிளேம் பண்ணி போய் முன்னாடி இருக்கிற பேட்ஸ்மேன் எல்லாம் கோட்டை விட்டாங்களே. முக்கியமான விஷயம் என்னன்னா, brilliant fielding, alert fielding, outstanding catches, எல்லாம் எவ்ரி திங். அண்ட் தான் ரன் அவுட், நீங்க சொல்ற ரன் அவுட் அண்ட் எத்தனை கேச்சஸ் இன்னைக்கு, ரெண்டு ரெண்டு catches outstanding catches. Webster catch எவ்வளவு பிரமாதமா இருந்தது. அப்புறம் அந்த Labuschagne கேட்ச். ஸோ எல்லாமே ஒரு டீம் ஒரு டீம் ஜெயிக்கிற டீமுக்கு என்னென்ன ஒரு வேணுமோ அது எல்லாமே எனக்கு இருந்தது Australia ட்ட. கோர்ஸ் கேசவ் மகாராஜ் ரன் அவுட் தேவையே இல்லை. அப்போ ஒரு அவர் நின்று ஒரு இன்னொரு இருபத்தஞ்சு ரன் ஆட் பண்ணியிருந்தா கூட யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் இந்த மாதிரி லோ ஸ்கோரிங் மேட்ச்ல. பட் இருநூத்தி பன்னெண்டு ரன் அடிச்சுட்டு எழுபத்தி நாலு ரன் லீட் எடுக்கிறதுங்கிறது it's a huge huge achievement and அந்த டீம் டிசர்வ் டு வின்.
Sir நீங்க சொன்ன மாதிரியே இன்னைக்கு டே டூவை வந்து ரொம்ப சூப்பரா ஸ்டார்ட் பண்ணாங்க South Africa. அதை தொடர்ந்து ஆஃப்டர் லஞ்ச் என்ன ஆச்சு? எதனால அந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க? பிச்சோட பிஹேவியர் மாறிடுச்சா இல்ல பேட்ஸ்மேன் யாரும் சரியா?
இல்ல இல்ல பிச் பிச் பிஹேவியர் எல்லாம் மாறல. அந்த Bavuma விக்கெட்டை லூஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுடைய அப்ரோச் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நர்வ்ஸ் டென்ஷன் ஆயிடுச்சு. டென்ஸ் டென்ஸ்டு அப்ரோச் கமின்ஸோட போலிங். நம்ம வந்து South Africa சரியா ஆடல, South Africa கோட்டை விட்டாங்க அப்படின்னு சொல்றது ஒரு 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 angle. But bowlers bowled well, particularly captain Cummins bowled well. அவர் வந்து ப்ரெஷரை கிரியேட் பண்ணாரு வித் சப்போர்ட் ஆஃப் ஃபீல்டிங். அதுதான், அதையும் நம்ம பாராட்டணும் இல்ல. ஸோ ரெண்டுமே ரெண்டுமே மேட்ச் ஆயிடுச்சு. இவங்களுடைய பிளானிங் அப்செட் ஆயிடுச்சு கேப்டன் லூஸ் பண்ண உடனே. அண்ட் கமின்ஸோட போலிங் நல்லா இருந்தது, backed up by the excellent fielding and very good captaincy. நல்ல ப்ரெஷரை வந்து ஒரு நிமிஷம் கூட அவர் ரிலாக்ஸ் பண்ணவே இல்லை. He kept on building pressure through both the end. அதனால நம்ம lot of credit should go to Australia and Cummins in particular.
Sir, South ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் இன்எக்ஸ்பீரியன்ஸ் பேட்டிங் லைனப் நல்லா புலப்படுதா இந்த இடத்துல?
இல்ல, நேத்தி அந்த ஸ்டார்ட் கிடைக்காதனாலதான் அவங்களுக்கு பெரிய டிராபேக். அவங்களுக்கு நேற்று ஸ்டார்ட் கிடைச்சிருந்துன்னு வச்சுக்கலாம், ஒரு நாற்பது ரன் ஐம்பது ரன் பார்ட்னர்ஷிப் ஒரு ஒரு நேத்தி வந்து ஃபார்ட்டி த்ரீ ஃபார் ஒன்னு இருந்திருந்ததுன்னா இன்னைக்கு கேமோடைய ட்ரெண்டே வேற மாதிரி மாறி இருக்கும். பட் இருந்தாலும் நேத்தி அப்படி அவ்வளவு போர் பொசிஷன் இருந்தாலும் இன்னைக்கு ஆரம்பிச்சதுக்கு லஞ்ச் வரைக்கும் சர்வைவ் ஆயிருந்தாங்கன்னா அந்த ஓப்பனிங் அந்த ஓவர் நைட் பேர் வந்து கேமை வந்து நல்லா கொண்டு வந்திருக்கலாம். இருநூறு இருநூத்தி இருபத்தஞ்சு ரன் கொண்டு வந்திருக்கலாம். ஒரு சைக்கலாஜிக்கலா ஒரு twenty twenty five runs lead எடுத்திருந்தாங்கன்னா கேமோட ட்ரெண்டே மாறி போயிருக்கும். அவங்க அதான் அவங்க typical South Africans, they don't perform well on critical match, particularly இதுமாரி ஒரு பிக் அகேஷன் ஃபைனல், ஒரு டோர்னமெண்ட் ஃபைனல் இல்லைன்னா ஒரு சாம்பியன்ஷிப் ஃபைனல் அப்படின்னு இருக்குச்சே. ஒரு கிரிட்டிக்கலா வந்து கடைசியில பாருங்க, லாஸ்ட் ஹாஃப் அன் அவர் அவங்களால அன்அசோசியா ரன்ஸ் கொடுத்துட்டு ஒரு ஒன் செவன்டி ஒன் எயிட்டி சேஸா பண்றது எப்படி, இப்போ டூ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி மேல சேஸ் பண்றது எப்படி? There's going to be a huge difference between these two scenario. கடைசியில திருப்பி கோட்டை விட்டாங்க. ஸோ South Africa வந்து they lack experience, they lack planning.
அ- அதான் சார் சொன்னேன், பேட்டிங்ல அவங்க சரியா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணல அப்படிங்கிறது அந்த இன்எக்ஸ்பீரியன்ஸா அப்படின்னு கேட்டேன். பட் அதுக்கு தான் இங்க ஒரு கம்பேரிசன். நம்ம Australia வை எடுத்துக்கிட்டோம்னா எழுபத்தி மூணுக்கு ஏழுன்னு இருந்தாங்க. அந்த இடத்துல இருந்து அலெக்ஸ் கேரியும் ஸ்டார்க்கும் ஒரு குட்டி பார்ட்னர்ஷிப், கிட்டத்தட்ட ஐம்பது ரன் பார்ட்னர்ஷிப் போட்டு மேட்ச் அப்படியே அவங்க பக்கம் எடுத்துட்டு போயிட்டாங்கல்ல. அது அந்த- அந்த இடத்துல தானே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது கை கொடுக்குது.
Exactly you are exactly you are correct. Experience helps, அதுல ஒன்றும் டவுட்டே இல்லை. And generally Australians are tough fighters. எந்த எந்த கேம் எடுத்து, கிரிக்கெட்னு இல்ல, எனி இன்டர்நேஷனலி எந்த காம்படிஷன்ல எடுத்திருந்தாலும் சரி, வேற it is hockey other it is athletics, எதுவா இருந்தாலும் சரி, அவங்க வந்து they never give up. அந்த கில்லர் இன்ஸ்டிங்க்ட், அந்த fighting qualities plus right players at right time அவங்களுக்கு இருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸ் எல்லாமே சொன்னாங்க பாருங்க. நீங்க அலெக்ஸ் கேரியோடைய valuable contribution is is going to be more even more important than even the first inning score of Webster or Smith. அதுவும் Smith மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் நல்லா ஆடிட்டு இருந்துச்சு. விக்கெட் போனதுக்கு அப்புறம் திருப்பி வந்து அலெக்ஸ் கேரியும் ஒரு டைலண்டரை வச்சுட்டு மாதிரி லைக் மிச்சல் ஸ்டார்க்லாம் வச்சுட்டு ஒரு டீமை வந்து ஒரு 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 சேஃப் பொசிஷன் கொண்டு வராருன்னா, இன்னொன்று சேஃப் பொசிஷன் சொல்ல முடியாது. அதை வந்து we should நம்ம வந்து இப்போ சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் இவங்க Australia, thirty five forty percent இவங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். பட் அழகான வின்னிங் பொசிஷன்ல வர வேண்டியவங்க இப்படி வந்து கோட்டை விட்டுட்டாங்க அப்படிங்கிறது ஒரு லேக் ஆஃப் இன்எக்ஸ்பீரியன்ஸ் தான், லேக் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் தான். அதுல ஒன்றும் டவுட்டே இல்லை.
சார், எகைன் Rabada வந்து பேக் டு பேக் ஒரே ஓவர்ல ரெண்டு விக்கெட் எடுத்து அப்படியே மேட்சை வந்து South Africa பக்கம் எடுத்துட்டு வந்தாரு. அவரோட அந்த கான்ட்ரிபியூஷன் லாஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல பார்த்தோம்னா ஒரு ஃபைவ் விக்கெட் ஆல். அங்கேருந்து திருப்பி எகைன் பாத்தீங்கன்னா இந்த செகண்ட் இன்னிங்ஸ்ல இப்ப நடந்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு மூணு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. அவரோட கான்ட்ரிபியூஷன் எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு?
Very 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 important player, very very valuable contributor. அவரும் நல்ல அது மாதிரி ஆஸ்திரேலியன் ஆட்டிடியூட் தான். அவர் நல்ல கடைசி வரைக்கும் நல்ல ஃபைட்டிங் ஸ்பிரிட்டோட இருக்கிறவர் தான். Is is a world class bowler, அதுல ஒன்றும் டவுட்டே இல்லை. இருந்தாலும் அவர் கடைசி ஹாஃப் அன் அவர் கடைசி ஸ்பெல் போடச்சே அவருடைய யூஸ்வல் ஃபயர் இல்லை. அவர் I think was very tired. I think has given everything in the first spell. அதனால லாங் ரெஸ்ட் கொடுத்தாரு. அவருக்கு லாங் ரெஸ்ட் கொடுத்து கடைசியில் டைல பாலிஷ் பண்ணுவார் அப்படின்னு நினைச்சிட்டு கொண்டு வந்தார் கடைசி ஹாஃப் அன் அவர்ல. பட் அவர் எதிர்பார்த்த அளவுக்கு போடல. பட் லக்கும் அமையல. நிறைய எட்ஜஸ் வந்து ஸ்லிப்ல கேரி ஆகாம போச்சு, பாத்தீங்க இல்லையா? அப்புறம் கடைசியில ஆமா
சார், அதை வந்து அத அத ஓரளவுக்கு கன்வெர்ட் பண்ணிருக்கலாம்ல.
கன்வெர்ட்லாம் பண்ண முடியாது, அதெல்லாம் ஆல்மோஸ்ட் இம்பாசிபிள் கேச்சஸ். அதெல்லாம் it's falling well shot falling. அதெல்லாம் வந்து அவர் டைவ் அடிச்சு ஆஃப் வாலியில பிடிக்கிறாரு அப்படின்னு it is not that easy. Off வாலியில கூட இல்ல, ஒன் பவுன்ஸ்ல தான் பிடிச்சாரு ஆல்மோஸ்ட். ஒரு விக்கெட் கீப்பர் ஒரு கேட்ச் விட்டாரு, அதை வேணா கன்வெர்ட் பண்ணிருக்கலாம். அது வந்து it's catchable. இவர் Markram Markram விட்டதெல்லாம் வந்து அது வந்து it is almost impossible catches.
Markram
அதை வந்து நான் I won't take it as a life at all. ஒரு ஒரு சான்ஸ் சான்ஸ்ன்னு என்னால I don't know, let like the experts say anything, but என்னால வந்து அது பெரிய பிடிக்கிற கேட்ச் அப்படின்னு நான் ஒத்துக்க மாட்டேன். It's very difficult catches, too difficult.
ஏன்னா நீங்க சொன்ன நீங்க சொன்ன மாதிரி எக்ஸ்பர்ட் சொன்ன ஒரு விஷயம் தான், அந்த ஹாஃப்வே இதை வந்து கன்வெர்ட் பண்ணணும் கேட்சா அப்படிங்கிற மாதிரி தான் கமெண்ட்ரி பேனல்ல எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
It is easier to say, அவ்வளவுதான் சொல்ல முடியும். அது வந்து எக்ஸ்பர்ட்ஸ் வந்து I don't know எந்த எக்ஸ்பர்ட்ஸ் சொன்னா தெரியாது. பட் நான் ஆடின நான் ஆடின கிரிக்கெட் நான் பார்த்த கிரிக்கெட்டும் சரி, அதே மாதிரி கேச்சஸ் எல்லாம் ஸ்லிப்பில் வந்து கன்வெர்ட் பண்றதுங்கிறது it is converting converting கன்வர்ஷனே chance கிடையாது. It is fielder வந்து முன்னாடி நின்று இருக்கலாம். நிறைய கேட்ச் ஸ்லிப்பு இல்ல கேட்ச் கேரி ஆகல. அவங்க இன்வென் இவங்க அடைச்ச கூட அப்படிதான் இருந்தது. South Africa அடைச்ச கூட ஒன்னு ரெண்டு கேட்ச் கேரி ஆகாம இருந்தது. அதை பார்த்துட்டு முன்னாடி பொசிஷன் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. முன்னாடி பொசிஷன் பண்ணா இன்னும் கடை ஆடுறது இன்னும் கடை ரொம்ப கஷ்டம். ஒரு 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 டிஸ்டன்ஸ்ல இருந்தாதான் ஸ்லிப்ல கேட்ச் பிடிக்க முடியும். மினிமம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணாதான்.
இன்னும் கொஞ்சம் ஃப்ரண்ட்ல இல்லைன்னா அந்த கேட்ச் வந்து too fast and you won't be able to hold the ball அப்படின்னுவாங்க. ஸோ அதனால இது வந்து it is a debatable point. But என்னுடைய ஒப்பீனியன்ல those catches cannot be taken considered as a life, என்னோட ஒப்பீனியன்.
சார் மார்க் ஸ்டார்க்குக்கு வந்து மார்க்கோ யான்சன் ஒரு கேட்ச் விட்டாரு சார், ஈஸியஸ்ட் கேட்ச்.
ஆமா, அது கடைசி கடைசி ஓவர்ல நினைக்கல, லாஸ்ட் பட் ஒன் ஓவரா அது.
ஆ
ஆமா, அது அது அதான், அதுவும் விக்கெட் கீப்பர் விட்டதும் வந்து லைஃப்னு சொல்லலாம். பட் ஏற்கனவே கொஞ்சம் நிறைய லீக், கடைசி ஃபார்ட்டி மினிட்ஸ்ல they have leaked runs. The lead is now more than two hundred and quite likely that they will add another ten or fifteen runs uh, or even more tomorrow. So two thirty, two forty சேஸுங்கிறது இந்த பிச்சில், அதுவும் சவுத் ஆப்பிரிக்கனுடைய ரெப்புடேஷனுக்கு it is very tough, but it is not impossible. It is not impossible. South Africa have got a still a chance. நாளைக்கு ஃபர்ஸ்ட் ஓவர்ல செகண்ட் ஓவர்ல ஃபினிஷ் பண்ணிட்டு டூ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி சேஸ் பண்ணா டெஃபினட்டா அது நல்ல ஸ்டார்ட் கிடைச்சிருச்சுன்னு they need to get a good start. நாளைக்கு டூ தேர்ட்டியோ டூ ஃபார்ட்டியோ ஈவன் டூ ஃபிஃப்டியோ கூட சேஸ் பண்ணலாம். பட் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் ரெண்டு பேருமே நல்ல பேட்ஸ்மேன், மார்க்கரமும் நல்ல பேட்ஸ்மேன் தான் அண்ட் ரிக்கல்டனும் நல்ல பேட்ஸ்மேன் தான்.
ரிக்கல்டன்.
ரெண்டு பேரும் they are ரொம்ப பாக் இதுவா டிஃபென்சிவ் ஆடுற பேட்ஸ்மேன் இல்ல. அவங்க ஒரு ஒரு normal normal test cricket shots ஆடி நார்மல் டெஸ்ட் கிரிக்கெட் டெம்போல ஆடினாங்கன்னாலே ஒரு ஒரு டூ ஹவர்ஸ் ஆடினாங்கன்னா சிக்ஸ்டி செவன்டி ரன்ஸ் அடிச்சுட்டு வித்தவுட் வித்தவுட் விக்கெட்ஸ் இருந்தீங்கன்னா pressure will change, pressure will shift to Australia. So அப்போ வந்து they will have a chance. Of course Nathan Lyon may get a better turn. So South Africans are not known for playing spin very well. So அதுவும் இருக்கு. பட் ஆஸ் it is நேத்தி சொன்னோம் Australia டே, ரெண்டு செஷன் ஆஸ்திரேலியான்னு, இன்னைக்கும் Australia டே தான். அண்ட் நேத்தி ஃபிஃப்டி ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் கொடுத்தா இன்னைக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் ஆக்கிடுவாங்க. ஸோ ஆஸ்திரேலியாவுக்கு தான் still Australia not a commanding position, not in the driving seat, but they are definitely have more chances to win.
நாளைக்கு Okay sir, நாளைக்கு பிச் எந்த அளவுக்கு பிஹேவ் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு? பேட்ஸ்மேன் ஃபேவரா இருக்குமா இல்ல பவுலருக்கு ஃபேவரா இருக்குமா பிச் தேர்ட் டேல?
இல்ல, தேர்ட் டேல வந்து பிச்சு ஓன் அவுட் ஆகுங்கிறது ரொம்ப ரொம்ப இருக்காது. இப்போ இருக்கிற பிச்சே கண்டினியூ ஆனாலே கொஞ்சம் டிஃபிகல்ட் பிச் தான். Ball is moving all the time. ஒரு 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 பால் கூட அலர்ட்டா ஃபோக்கஸா இல்லாம ஆடினா you will lose wicket. அதே மாதிரி கண்டிஷன்ல தான் இருக்கு. அண்ட் பெரிய பவுன்ஸ் இல்ல பிச்சில். பட் இன்னைக்கு one or two balls kept low, odd balls kept low, but not in a very big way. இன்னைக்கு ஸ்பின்னர்ஸை ரொம்ப போட்டு பார்க்கல நம்ம. அதனால டேர்ன் ஆறுதா என்னன்னு தெரியல. I think very few overs were bowled by Nathan Lyon and Maharaj. So ஆனா Nathan Lyon can be a key factor if the if if opening pair நல்லா ஆடினாங்கன்னா ஒரு two hundred and thirty run chase பண்ணச்சே seventy eighty runs one or two wickets தான் இருந்ததுன்னா அப்போ Nathan Lyon will have to play a big role and he's capable of he's capable of winning a match on his own and he can get a support from Travis Head, who is a useful part time left arm spinner. அதனால எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் அவர் வந்து Australia chances are still better only இன்னி தேதிக்கு இந்த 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 end of the day of the second டேஸ்ல செகண்ட் டேல என்னுடைய ஒப்பீனியன்ல.
தேர்ட் டேல தேர்ட் டேல W T C winner யாரு அப்படிங்கிறது தெரிஞ்சிருமா?
தேர்ட் டேல தேர்ட் டே முடிஞ்சிரும் போல இருக்கேன். நான் வந்து ஃபோர்த் டே மார்னிங் வரைக்கும் டைம் கொடுத்தேன். நாளைக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதான் ஃபோர்த் டே லஞ்ச் வரைக்கும் கொடுத்தேன்.
ஃபோர்த் டே லஞ்ச் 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 வரைக்கும் டைம். ஆமா
ஸோ நாளைக்கு தேர்ட் டே, ஸோ நாளைக்கு எண்ட் வரைக்கும் போகும் ஆட்டம்.
ஆமா.
If not if not on நாளைக்கு வந்து ஒருவேளை இந்த லாஸ்ட் பேர் வந்து ஒரு half an hour forty five minutes Aadi two fifty plus chase ஆனா கூட அந்த கேம் நாளைக்கு முடியறதுக்கு சான்ஸ் இருக்கு, ஒருவேளை South Africa ஹோல்ட் ஆச்சுன்னா. பட் South Africa ரெஸ்பான்சிபிளா ஆடி ஓரளவுக்கு கொண்டு போனாங்கன்னா ஒரு அடுத்த நாள் fourth day morning first hour வரைக்கும் கேம் போறதுக்கு சான்ஸ் இருக்கு. என்ன இந்த பிச்சில் வந்து டமால் டொமில் அடிச்சிடலாம், ரன் சேஸ் பண்ணிடலாம், ஜெயிக்க முடியாது. They have to play with planning, they have to play with lot of caution. அதனால நாளைக்கு ஈவினிங் மேட்ச் முடியறதுக்கு தான் மோர் சான்சஸ் இருக்கு. ஏன்னா எனக்கு என்னமோ I still feel that South Africa lacking experience and lacking skills to finish the match on the last innings.
பவுலிங்ல இருக்கிற அளவுக்கு பேட்டிங்ல அவங்க கான்ட்ரிபியூஷன் இல்ல, கரெக்டா?
எக்ஸாக்ட்லி நான் சொன்னேன் நேற்று நம்ம டிஸ்கஷன்ல சொன்னேன், ரெண்டு இன்னிங்ஸும் South Africa நல்லா போட்டாங்கன்னா நல்லா சான்ஸ் வரும்னு. ரெண்டு இன்னிங்ஸும் நல்லா போட்டுட்டாங்க. பட் கீ மொமெண்ட்ஸ்ல தே ஃபெயில்டு ரெண்டு இன்னிங்ஸ்லயும் போலிங்ல. போலர்ஸ் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல Ngidi was a big failure, he rose to the occasion. அந்த செகண்ட் இன்னிங்ஸ் ஈவன் முல்டர் கூட கொஞ்சம் நல்லா போட்டாரு, ஓரளவுக்கு நல்லா போட்டாரு. பட் பட் அந்த டிபிக்கல் தான் நம்ம ஆஸ்திரேலியன் பேட்டிங்க்கு கொஞ்சம் அப்ரிஷியேட் பண்ணி தான் ஆகணும். அவங்களுடைய ஃபைட்டிங் குவாலிட்டிஸ், அவங்களுடைய போலர்ஸோடைய ஃபைட்டிங் குவாலிட்டிஸ், அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வந்து ஒரு ஒரு எட்ஜ் கொடுத்துருச்சு ஆஸ்திரேலியன் டீமுக்கு. அதுதான் இன்னும் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. ஸோ அதனால South Africa have to pull out something special, they have to do some magic and there are they have some players to do that. And I think one of the two openers long innings ஆடினாங்கன்னா two fifty plus கூட சேஸ் பண்ணலாம். இது is not impossible score. இது is not a wicket where you can you you can say that you it is impossible to score. So it is possible. And அதான் ஸ்லைட்லி Australia has got advantage, அவ்வளவுதானே தவிர பெரிய கமாண்டிங் பொசிஷனோ ஒரு டிரைவிங் சீட்லோ இல்ல. அதான் திருப்பி திருப்பி ரிப்பீட் தான் பண்ணணும். அதுதான்.
Okay sir. Australia வுக்கு ஒரு சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுத்துருக்கீங்க. அப்படியே பார்த்தோன்னா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்கீங்க. ஏதாவது மேஜிக் ஏதாவது மேஜிக் நடக்குமா அப்படிங்கிறத நீங்களும் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, ரசிகர்களும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா.
ஏன்னா South Africa இருபத்தி ஏழு வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த மாதிரி ஒரு நாக் அவுட் ஸ்டேஜ்ல வந்து கப்பை ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த அளவுக்கு அதை வந்து சாத்தியப்படுத்துறாங்க சவுத் ஆப்பிரிக்கன்ஸ் அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம் ஈஸ்வர்.